இந்தியாவையே தமிழ்நாட்டு அரசியலை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தவர் கலைஞர் என்றால், இந்தியாவுக்கே வழிகாட்டும் அரசாக தமிழ்நாட்டை மாற்றிய ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பாசிசத்தின் பிடியில் சிக்கித் தவித்து வரும் இந்தியாவில் பாசிச சக்திகளை எதிர்த்து வரும் முதல் குரலாக இருக்கும் ஒரே தலைவர் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் மாணவர்களின் கல்வியை அழிக்க துடிக்க நினைத்த ஒன்றிய அரசின் சதிக்கு எதிராக குரல் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்தியை மறைமுகமாக திணிக்க துடிக்கும் அவர்களது சதியையும் கண்டறிந்து எதிர்த்தவர். இது மட்டுமா? தொகுதி மறுசீரமைப்பு என்னும் அநீதியை எதிர்த்த முதல் தலைவராக மட்டுமல்லாமல் ஏழு மாநில அரசியல் தலைவர்களையும் ஒன்றிணைத்து சாதித்துள்ளார். நம் மாநில நலனுக்காக மட்டுமல்லாமல் இந்தியாவின் அனைத்து மாநில நலனுக்காகவும் ஓங்கி ஒலிக்கும் குரலாக மாறி இன்று இந்திய அரசியலின் தவிர்க்க முடியாத தலைவராக மாறி நிற்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த பாசிச அரசு எதிர்ப்பு ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் நம் தமிழ்நாட்டை முன்னேற்றும் திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை வேகமாக முன்னேற்றி வருகிறார். காலை உணவு திட்டம், விடியல் பயணம், உரிமைத் தொகை, நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என தனது முத்திரை திட்டங்களை செயல்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அதை இந்தியாவின் பிற மாநில அரசுகளும் செயல்படுத்த முன்னுதாரணமாக இருக்கிறார். கல்வி, தொழில்துறை, பொருளாதாரம் ஆகியவற்றில் தமிழ்நாட்டை உயர்த்தி இந்தியாவின் தவிர்க்க முடியாத மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சராகவும் ஒன்றிய அரசின் மிரட்டலுக்கும் சதிகளுக்கும் மக்களை பலி கொடுக்காதவராகவும் புதிய புதிய திட்டங்கள் மூலம் தமிழ்நாட்டை தலை நிமிர செய்யும் ஒரே தலைவர் என்றால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான்.